தங்கச்சி.
நீ எனக்கு யாரு?
அவன் தங்கச்சின்ட்டான்.
நானா தம்பி அண்ணா.
அண்ணன்.
ஆமா ஆமா,
அண்ணன் தானே கம்யூனிட்டி. என்னை போய் பைபாஸ்ல நிக்கிற சிக்னல்ல நிக்கிறேன்னு சொல்லி என்ன வாங்கிட்ட நாய சொல்லலாமா?
நானா சொன்னேன். ஐயா இரு கம்மியாட்டி.
சொல்லலாமா?
ஏய் ஏய் தேடியா பையா, நான்
அடிக்காதம்மா அவனுக்கு, அடிக்காதம்மா.
ஏண்டா ஏண்டா பையா, டேய் டேய், சிக்னல்னு சொன்னேன், அறிவு இல்லை உனக்கு?
அவனை அடிக்கக்குள்ள ஏறி நச்சிருக்கிற, அவனை அடிக்கக்குள்ள நச்சிருக்கிறா.
ஏண்டா
ஏன் டோல் கட்டுன்னு கேட்கணும்.
ஐயோ
ஐயோ, பகவானுக்கு அது எல்லாமே கூப்பிடுறாங்க பாரு அந்த மாதிரி.
பூரா விளம்பரம் பண்றானுங்க பாரு. அந்த பாப்பா பஸ்ஸாவை ஆட்டோ வச்சு இறங்கி இன்ரோல் போறேன்னு உடனே என் வீட்டுக்கு ஓடி வந்துட்டானுங்க.
போடுமாமா
தோல் கட்டுல நிக்குது பாவம் செவனேன்னு. அதை சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
அடியே, இதுக்கு மேல பேசாத.
ஆமா கனகவல்லி.
கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி. தம்பி, எங்களுடைய நாடு இருக்கிறது பெருத்த நாடு, பாரிய பத்தின சமவர்திய நாடு, மாரிகத்தி பாறை தாலும் ஆறாவது.
இரு அம்மா பேரு நீங்க ஆட்டம் பாக்குறீங்களே, என்ன கண்டுபிடிச்சீங்க இது வரைக்கும்? நீ விபரத்தை சொல்லி நிக்கிற, அதை கீழே படுத்துட்டான் மச்சா.
யாரு அந்த குங்கும கலர் சட்டை?
அந்த அவனும் அந்த உட்காந்துக்கிறான் பாரு, அவனை தூக்குற மாதிரி இவனும் என்ன பேசுகிறான் தெரியுமா?
என்ன
எனக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
என்ன
இந்த பொண்ணு அம்மா சூப்பரா வந்து ஆடுத
ஆடுது
பேசுறாயா,
என்னடா
அம்மா சூப்பரா ஆடுத, அந்த பொண்ணு வயசுக்கு வந்திருக்குமான்னு கேக்குறான்.
ஆடுது?
அது பக்கத்துல படுத்தா மச்சான் அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன சொல்றா?
அந்த பொண்ணு வயசுக்கு வந்துதா, வயசுக்கு வரலையா, நான் என்ன உள்ள பூந்தாட பார்த்தேன்.
இல்லையோ
சொல்லலாம் அந்த மாதிரி? தம்பி, அப்படி பெருத்த நாடு, பாரிய பத்தினா சமபரிதிய நாடு, எங்களுடைய நாடு இருக்கிறது. அதை பார்த்தாயா?
எது
கண்ணமாபுரி பத்தினம்.
கண்ணமாபுரி பட்டணம், கண்ணாபாபுரி பட்டாரம்.
என்ன கையா
பரோட்டா
5 15 போவாயரா?
பயஞ்சாரா போனா தயிர் போட்டு சாப்பிடும்.
இப்படி வா வா வா. கண்ணமாபுரி பட்டினம்.
ஆமா,
அப்படி என் கணவரா இருக்க முடியானே அவர் தாண்டி அவர் தாண்டி அவர் தாண்டி.
என்ன சொல்லிச்சு? அவர் தாண்டி அவர் தாண்டி சொல்லிச்சு இல்ல, அதான் முடிஞ்ச வரைக்கும் அவுத்து பார்த்தேன். ஆமாவா?
டேய் கம்யூனிட்டி, அவங்க வீட்டுக்காரர் பேரை சொல்லக்கூடாதுன்னு அவர் தாண்டா அவர் தாண்டா அவர் தாண்டா
வீணா போன புண்டனே.
கொண்டவன் பேர கொண்டவன் பேர வேலையை பாடுறா.
உன்னை தூய்மையா அவங்க சொன்னாங்க, சொல்லக்கூடாது. ஆ
கொண்டவன் பேர எங்க வேணாலும் எப்ப வேணாலும் சொல்லலாம்.
ஆ
அவரு குழந்தை பேர் தான் சொல்லக்கூடாது.
யா யா யா
அவன் தான் அர்ஜென்ட் ஆபத்து வண்டியில் உட்கார போய் காட்டுவான்.
ஓ
ஒரு ஊருக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் அங்க போனாலும் இங்க போனாலும்.
ஆ ஆ
இதுக்கு நீ கேட்டுட்டே எங்க ஊர்ல ரெண்டு கேள்வி என்ன பேசினா தெரியுமா?
ஆ என்ன பேசுகிறாங்க?
உங்களுக்கு நான் சொன்னாதான் தெரியும்.
ஆ
ரெண்டு கேள்வி என்ன பேசுகிறா?
என்ன பேசுறாங்க?
அந்த கேள்வி அங்க இருந்து ஓடியாதான் தண்ணி குடத்தை தூக்கினேன், எனக்கு நின்று போச்சுன்னு ஓடியாந்தா ஒரு கேள்வி.
ஆ என்ன ரெண்டு போச்சு?
ஏன் வேண்டா இன்னும் ஒரு கேள்வி ஓடியாது என்ன கேட்கறா?
ஆ
எனக்கு நின்று போச்சுடுன்னா யோசனை பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு கேள்விக்கு 75 வயசு 65 வயசு வருது. இந்த கேள்வி என்ன எனக்கு நின்று போச்சு எனக்கு நின்று போச்சுன்னு பேசிக்கிறாங்கன்னு யோசனை பண்ணி நின்னுக்கிறேன். நேரா எங்க வீட்டுல ஏன் கேள்வி ஓடியாந்தான். அவ கம்முன்னு இருக்கக்கூடா, எங்க ஆயா தான்.
உங்க ஆயாவா?
அவ ஓடியாந்து என்ன சொல்றா, எனக்கு தான் நின்று போச்சுன்னா. அது பொண்டாட்டி ஓத்த போல கிழவி சேர்த்து 1.5 வருஷம் ஆகுது, 2 தவசம் ஆகி போச்சு. இவன் எங்கேயோ போய் ஏதோ தவறா நடந்துட்டு வந்துக்கிறான், எனக்கு நின்று போச்சுன்னு சொல்றான். இப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே நின்னுக்கிறேன். அப்புறம் எங்க ஆயாவை கூட்டு கேட்கற, என்ன ஆயா உனக்கு நின்று போச்சு எனக்கு நின்று போச்சு பேசிக்கிறீங்களேன்னு கேட்டேன். அப்புறம் தான் சொல்றான் எங்க கேள்வி இந்த ஓயாப்பு காசு நின்று போச்சான். அந்த ஓயாப்பு காசு 1000 ரூபாய் வருதுல்ல மாசம், 5 பைசா 10 பைசா விட்டு பணத்தை உள்ளான்னு பாக்குறாங்க வச்சுக்கு குடிச்சிட்டு போய் கேட்டு வாங்க.
ஓஏபிடா. ஓஏபிடா.
ஓயாப்பியா சரிப்பா சொல்றேன்.
அப்படி என் கணவரா இருக்க முடியானே அவரு பெயரா கங்கைய மன்னன்.
காங்காயம் பண்ண
ஆமா, அப்படி கங்கைய மன்னனுக்கு பாரியாளா இருக்க முடியானே என்னுடைய பேரு கனகவல்லி.
பேரு கனகவல்லி.
கனகவல்லி.
நாடு இருந்து நகரம் இருந்து அப்படியே நிக்குது.
எம்மாடி எனக்கு நாடு இருந்தும் எனக்கு நகரம் இருந்தும் என் தாதி பண்ணு.
ஐயோ அம்மா, ஐயோ
அவன் நான் பிள்ளை இல்லாத பாவி, அம்மன பெரும்பாவி ஆனண்டி அம்மா நான் பிள்ளை இல்லாத பாவியே தாதி பண்ணு.
ஐயோ
என்னடா பண்ண?
அம்மா ஐவருங்களே, ஒரு மயம் கோமனை கட்டியிருந்தேன், தண்ணி வருதா, அதான் தொட்டு தொட்டு முறுக்கி விட்டுன்னு இருந்தேன்.
அந்த கோமரத்தால தொட்டடா நாயண்டா, உள்ள என்னமோ ஒண்ணு முட்டுது, அது என்னடா?
அந்த பீராசாமி வீட்டுல வச்சா திருடு போகுதுன்னு அண்ணகத்துல கட்டி தொங்க விட்டு வச்சிருந்த பாரு, அது வந்து ஜம்பரா அடிச்சிருக்கும்.
என்னது அது?
பீராசாமி
பீரசாவி அது என்னமோ காளியாத்த தாயே. மேலைக்கு இந்த இடத்துல நான் வந்து கூத்தாடுறதுக்குள்ள இவன் பீராசாவின்னு சொன்னான் பாரு, அது புழுவா போயிடணும்.
இதுல மண்ணு வந்து புண்ணு. அதான்
ஆமா, நான் பிச்சைக்கு வந்தாரே.
அம்மா பின்னால் வா என்று என் தாதிமார்கள் என் தாதிமார்
புள்ள குடுக்குறேன், ரெடி பண்றேன்.
என் தாதி பண்ண
பேரு பாய்ச்சல்ல அஞ்சாறு பேரு
அது நேத்திலிருந்து தான்டா இருக்கிறேனு.
மாட்டிக்க போற. இது சாதாரண ஊரு.
எனக்கு நாடு இருந்து என்ன புண்ணியம், எனக்கு நகரம் இருந்து என்ன புண்ணியம், எனக்கு கோலா கோபுரம், எனக்கு பொன் பொருள் செல்வாக்கு இருந்து எனக்கு என்ன புண்ணியம்?
ஏன் அம்மா பேசாத பேசாத. ஏன் அம்மா
இந்த நாட்டை ஆள்வதற்கும் இந்த மண்ணை ஆள்வதற்கும் இந்த பாழா போன வயசுல எனக்கு ஒரு புழுவா பூச்சா கொடு தம்பி உருவாளடா.
எதுக்கு போட்டு அடிச்சுக்கிற? புழு பூச்சி உண்டாகணும்னா நீ மெல்ல வந்து படுத்துக்க, ஒரு வேளை சாதி எடுத்துட்டு வந்து தொப்புல வச்சுக்க, விடிய விடியா புழு பூச்சி நொண்டும். அப்புறம் என்ன சொல்ற?
அதானா மாமா
என்னமா நம்ம அங்கற நீ பகல கம்யூனிட்டி.
அட பொங்கலாதான் நாங்க தின்னு பார்க்கலாம்.
என்னத்தா?
ஐயோ புழு பூச்சி இல்ல, ஒரு நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் செல்வாக்கோ இல்ல வீட்டை ஆள்வதற்கு ஒரு பெண் பிள்ளையோ.
புள்ள இல்ல. அட ஏமா இருக்கிற? புள்ள இல்லைன்னு என்கிட்ட வந்து சொல்லி இருந்தேன்னா உடனே உனக்கு ஒரு புள்ள நான் கொடுத்துருப்பேனே.
யாருக்கு யாரும் அடிச்சேர்ப்பால அடிச்சேர்ப்பால அர்த்தம் கட்ட நாய, ஆவாரம் பூவால பொட்டு வச்ச நாய, யாருக்கு யாரு வந்து புள்ள கொடுக்கணும் பொட்ட நாய.
நீ தவறா நினைக்கிற. ஓ ஆம்படியா இருப்பான் பொட்ட நாய். அதுக்கு இல்லையம்மா, எங்க வீட்டுல ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்குது, அதுல ஒரு புள்ளைய கொடுக்குறேன், நல்லபடியா வளர்த்து இந்த நாட்டை அவனுக்கு பட்டம் கொடுத்துருப்போம்.
ஆமா.
சரி நீ ஏன் சொல்ற உன் பிள்ளை ஒண்ணு கொடுக்கறேன், நான் வளர்த்து வரேன். என்னைக்குன்னா எரும கோமிய எக்கியத்துக்கு உதவுமா?
எந்த ஐயரு பாக்குறான் எருமை கோமியும் பசுமை கோமின்னு? உன் கோமி தான் புடிச்சு சொம்புல வச்சுட்டு பாரு. ஐயரு நேரா வருவாரு, மாங்கொத்த போட்டா விசிறி கட்டாச்சு விட்டு பச்சாச்சு தேங்காய் மூடி கட்டின்னு கிளம்பிடுவோம்.